ஆகுது. என்ன சாமியாராலும் என்ன மாற முடியாது. நானும் ரொம்ப கஷ்டப்பட்டேன். 5 வருஷம் எந்த பொண்ணையும் நான் தொடது கிடையாது. அவளை தவிர எவனும் நான் தொடது கிடையாது, எவனும் தொடது கிடையாது. ஆனால் என்கிட்ட காசு நிறைய இருந்துச்சு. ஆனால் அவளை தவிர எவனும் நான் தொடது கிடையாது.
ஜேசுதாசுக்கே டஃப் கொடுக்கும் வகையில் காவல் நிலையம் முன்பு மைக்கை பிடித்து பாட்டு பாடிய இவர் பெயர் பழனிவேல். My name is Palanivel. என் மனைவியை 5 வருடமாக பிரிந்து வாழ்கிறேன், சேர்த்து வையுங்கள் என வெள்ளை பேப்பரில் புகார் ஒன்றை எழுதி வைத்துக் கொண்டு விருதாச்சலம் காவல் நிலையம் வெளியே நின்று கொண்டு மைக்கை பிடித்து பாட்டு பாடினார்.
வந்து என்னோட சேர்ந்து வாழ மாட்டேங்கிறாங்க. 5 வருஷம் ஆகுது. என்ன சாமியாராலும் என்ன மாற முடியாது. நானும் ரொம்ப கஷ்டப்பட்டேன். 5 வருஷம் எந்த பொண்ணையும் நான் தொடது கிடையாது. அவளை தவிர எவனும் நான் தொடது கிடையாது, எவனும் தொடது கிடையாது. ஆனால் என்கிட்ட காசு நிறைய இருந்துச்சு. ஆனால் அவளை தவிர எவனும் நான் தொடது கிடையாது.